Kolkata பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்களுக்கு விசாரணை குழு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மேற்குவங்க மாநிலம் kolkataவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இதை கண்டித்து மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். செப்டம்பர் பத்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் மருத்துவர்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் எனவும், இல்லையென்றால் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க அனுமதி வழங்கப்படுவதாக உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஐம்பத்து ஓரு பணியாளர்களுக்கு மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. செப்டம்பர் பதினொன்றாம் தேதி காலை குறிப்பிட்ட ஐம்பத்து ஓரு பணியாளர்களும் விசாரணை குழு முன்பு ஆஜராக வேண்டும் எனவும், அதுவரை ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நுழைவதற்கு தடை விதிக்கப்படுவதாக கல்லூரி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.